சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இருக்காது. உன் கோரிக்கைகளும் பிரார்த்தனைகளும் கட்டாயம் நிறைவேறும். வலி சுமக்கும் உன் மனம் சந்தோஷத்தின் விளிம்பில் ஆனந்தமாக மகிழப் போவது நிச்சயம். எத்தனை நாட்கள் அப்பா காத்திருப்பது என ஏங்கும் உன் மனம் என் லீலைகளால் ஆனந்தமடையப் போகிறது. மாசற்ற தூய்மையான மனம் உடைய உன்னிடம் துக்கமும் துயரமும் தீமையும் இனி நெருங்காது. தீங்கான குணம் உன்னிடம் இல்லை. எந்த குணம் மேல் அதிகம் பெற்று இருக்கிறதோ அதற்கு ஏற்ப ஒருவருடைய சொல்லும் செயலும் அமைந்து இருக்கிறது. நற்குணம் படைத்துள்ள உனக்கு நன்மைகள் மட்டுமே நிகழும். இன்றைய இரவில் சாய்பாபாவின் வார்த்தைகளை கேட்க ஓடோடி வந்திருக்கிறாய். நாளை சுப செய்தி உன்னை தேடி வரும். விடியலில் நற்செய்தியை நீ கேட்பாய். என் கரமானது உன் சிரத்தில் பட்டுவிட்டது. உன் உடல் முழுவதும் என் ஆசி நிரம்பிவிட்டது. உன் உடல் முழுவதும் என் ஆசி நிரம்பிவிட்டது. நீ நிம்மதியை பெறப்போகிறாய். பேரும் அதாவது பெரும் மூச்சை விடப் போகிறாய். நிம்மதியின் பெருமூச்சை விடப் போகின்றாய். ஆகாயம் போல பறந்து விரிந்து கடந்த உன் பிரச்சனைகள் எல்லாம் சுருண்டு விழுந்து உன்னை கண்டால் அஞ்சி ஓடப் போகிறது. எனது தீவிர பக்தர்களை நான் என்றும் கைவிடுவதில்லை. உன்னை சுற்றி நடந்து கொண்டு இருக்கும் அனைத்திற்கும் உரிய காரணம் இருக்கு. காலம் எதற்கு? அனைத்தையும் மாற்றி தரப்போகின்றேன். நான் போடும் திட்டத்தை நீ அறிய மாட்டாய். ஆனால் முடிவை இப்பொழுது சொல்கின்றேன் கேள். அது உன் வாழ்வை சிறப்பாகவும் உன் வாழ்வை ஒளிமயமாக்கவும் உனக்கு நன்மைகளை மட்டுமே அது செய்து தரும். உன் இஷ்ட தெய்வம் நான், உன் சாயப்பா. நான் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருவேன். உன் வருத்தம் எனக்கும் கஷ்டத்தை கொடுக்கிறது. நீ சந்தோஷமாக இருந்தால் சாயப்பாவிற்கு மகிழ்ச்சி. நீ நிம்மதியாக உறங்கு. ஓம் சாய்ராம் என்று உச்சரித்துவிட்டு உறங்கு. உன் கடந்த காலத்தை பற்றி நான் அறிவேன். அதில் உள்ள மனக்கசப்புகளையும் நான் அறிந்து உள்ளேன். நிகழ்காலத்திலாவது நன்மைகள் நடக்காதா, ஆறுதல் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டே இருக்கும் உனக்கு எதிர்காலம் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தோடு உனக்காக காத்திருக்கிறது. சுப செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.